ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
இல்லையே, நான் சொன்ன இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை வர வைக்கப் போகிறேன். அவர் செய்யும் அற்புதமும் அதிசயம் என்னவென்று நான் சொல்லட்டுமா? இப்போது கசப்பான உன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை இனிமையாக மாற்றப் போகிறார். எல்லா விஷயங்களிலும் சந்தோஷமாக நீ எதிர்பார்த்ததை நிறைவேற்றும்படியாக நடக்கப் போகிறது. ஒரு விஷயத்தை தெரிந்து கொள் என் செல்லமே, இப்போது உன்னை குறை சொல்லி குற்றம் கண்டுபிடிப்பவர்கள் யாரும் இங்கு உத்தமர்கள் கிடையாது. அவர்களுக்கு உன்னை விமர்சிக்கக்கூடிய தகுதியையும் நான் கொடுக்கவில்லை. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் குற்றம் குறையாக பேசினாலுமே கூட நீ யாரை நினைத்தும் அஞ்சாமல் தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ வாழ்வதற்கு தேவையான செலவு என்பது மிக குறைவுதான். ஆனால் நீ மற்றவர்களைப் போல வாழ வேண்டும், அவர்களிடம் இருப்பதைப் போல உனக்கு எல்லாமே வேண்டும் என ஆசைப்படுவதால் தானே அதற்கு செலவு அதிகமாகின்றது. பரவாயில்லை என் குழந்தையே, நீ ஆசைப்படுவதை கொடுக்காமல் வேறு யாருக்கு போய் நான் நல்லது செய்ய போகிறேன்? என்னை நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையான உன் வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வரவும், மகிழ்ச்சியாக நீ வாழவும், மன நிறைவோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ளவும் தேவையான எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். உனக்கு பின்னால் பேசுபவர்கள் புகழ்ந்தால் என்ன, உன்னை இகழ்ந்தால் என்ன, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொண்டிருக்கட்டும். நீ முன்னால் நோக்கி போய்கொண்டே இரு. உன்னை பற்றி பின்னால் புறம் பேசுபவர்களை யோசித்து நேரம் காலத்தை வீணடிக்க வேண்டாம் என் செல்லமே. தேடல் என்பது உனக்கு அதிகமாக இருந்தால், அதற்கான முயற்சியும் மிக பெரியதாக இருந்தால் நிச்சயம் உன் எதிர்பார்த்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை அதிகம் நேசிப்பவர்களின் மனதை நோகடித்து விடாதே என் தங்கமே. அதற்கு பிறகு அவர்கள் கோபித்து கொண்டால் உன் மனமானது அதனை ஏற்றுக்கொள்ளாது. அந்த தண்டனையை உன்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியாது. பல நேரங்களில் நீ நன்றாக பேசுவதை காட்டிலும் பேசாமல் இருப்பதுதான் உனக்கு நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு முடிந்த அளவு எல்லா இடங்களிலும் மௌனமாக இருந்து உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டே இரு. நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். தொலைந்ததை தேடுவதை விட்டுவிட்டு என் தங்கமே, இனி இருப்பதை நீ தொலைத்து விடாமல் பார்த்துக்கொள். உனக்கு தேவையானதையும் உன்னிடம் இல்லாததையும் நான் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை எழுதக்கூடிய எழுதுகோலாக நீயாக தான் இருக்க வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையை மற்றவர்கள் எழுதும்படி வைத்து கொள்ளாதே. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் நீ எடுத்ததாக தான் இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் முழுமையாக யாரையும் சார்ந்திருக்காதே என் செல்லமே. அவர்களுக்கு பாரமாக மாறிவிடுவாய் பின்.
உன்னை போல் மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கும்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ நினைத்ததெல்லாம் உடனே நடக்க வேண்டும் எனதானே ஆசைப்படுகிறாய். கொஞ்சம் பொறுத்துக்கொள். விரைவிலேயே நான் சொன்ன இந்த தேதியில் உனக்காக ஒருவர் வரப்போகிறார். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ உனக்கு பிடித்த மாதிரி வாழப்போகிறாய். என் தங்கமே, அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வசந்தமாகவே இருக்கும். உனக்கு ஒரு விஷயம் கிடைப்பதற்கு தாமதமாகிறது என்றால் அந்த விஷயம் உனக்கு சரியானதாக இருக்குமா என்று நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். அதனால் நீ பொறுமையோடு இரு தங்கமே. உனக்கானது நிச்சயம் உன் வராகி அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பாள். தாமதமாக கிடைக்கும் விஷயங்கள் எல்லாமே மிக தரமானதாக தான் இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள் என் செல்லமே. எக்காலத்திலும் வராகி அம்மா உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ எதிர்பார்த்ததை உன் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போலவே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். சில நேரங்களில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டுமானால் கெட்ட விஷயத்தை கடந்து வர வேண்டியதாக தானே இருக்கும். அப்படித்தான் இந்த காலமும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து கடந்து வந்து விட்டாய். இனி நல்ல நேரமும் சந்தோஷமும் இன்பமும் மிக பெரிய அளவில் வந்து சேரத்தான் போகிறது. உன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை பயன்படுத்தி நான்கு பேரையாவது சிரித்து சந்தோஷமாக வாழும்படி சிறிய உதவிகளையாவது செய்யப்பார். அதுவே நீ பெற்ற செல்வத்தின் பயனாக இருக்கும். உனது செல்வம் ஒரு சிறு அளவும் அதனால் குறையப் போவது இல்லை என் தங்கமே. அப்படி நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் பல மடங்காக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் காலம் சீக்கிரமாக வரும். காலமானது மனிதனின் உருவத்தை மட்டும் அல்ல, மனிதனின் குணத்தையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது என்பதை புரிந்து கொள். எதற்கெடுத்தாலும் மற்ற மனிதர்களின் உதவியையும் தேடலையும் தேவைகளையும் எதிர்பார்ப்பையும் எதிர்பார்த்து கொண்டே இருப்பது நீ நிறுத்திக்கொள். எல்லோரும் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சுயநலத்தோடு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போது அதற்காக அவர்களின் செயல்களை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். என் செல்லமே, காலம் எல்லோரையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தது என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக அவர்களை விட்டு விலகி இருக்கப்பார். உன் மீது எப்பொழுது அன்பு குறைகிறதோ அப்போது அவர்கள் உன்னுடைய குறைகளை மட்டுமே தேடி அலைந்து வந்து உன்னை குறை சொல்லக்கூடிய காலமும் வரத்தான் போகிறது. அப்படி யாராவது உன் மீது குற்றங்களையும் குறைகளையும் சொல்லும்போது பதிலுக்கு நீ வீண் விவாதங்களும் பிரச்சனைகளும் செய்யாமல் அமைதியாக அவர்களை விட்டு கலைந்து விடு. அவர்கள் தானாகவே உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ளும்படி சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். உன் எண்ணத்தில் என்ன இருக்கிறது, நீ என்ன செய்ய போகிறாய், உனது குணம் என்ன என்பது எனக்கு தெரிந்தால் போதும் என் தங்கமே. இந்த உலகத்தில் யாருக்கும் நீ அதை தெரியப்படுத்த வேண்டாம். அவரவர்கள் எது நடக்கிறதோ அது நடக்கும்போது பார்த்து தெரிந்து கொண்டால் போதும். நீயாகவே நான் இதை செய்ய போகிறேன், அது கிடைக்கப் போகிறது என உன்னை பற்றி எந்த விஷயத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என் செல்லமே, நடக்கவிருப்பது சரியான நேரத்தில் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். இப்படி நீ சந்தோஷப்பட்டு பரவசப்பட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியோடு மற்றவர்களுக்கு சொல்லும்போது அதை அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் சிறிய காழ்ப்புணர்ச்சி அல்லது பொறாமை எண்ணமோ உன் மீது உண்டானால் அதன் மூலமாக உனக்கு நடக்கிருந்த நல்ல விஷயம் தடைபட்டு போய்விடும். அது நடந்து முடியும் வரையில் யாரிடமும் அதை பற்றி சொல்லாதே. நீ எதிர்பார்த்ததை நிச்சயம் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். நீ என்னிடம் கேட்டதையும் உன் கரங்களில் நானே வந்து ஒப்படைப்பேன் என் செல்லமே. என் செல்லமே, நீ நேசிக்கக்கூடிய எல்லோரும் உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்களா என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீயே அறியாமல் உன்னை நேசிக்கக்கூடிய ஒருவர் உனக்கே தெரியாமல் காத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள். தங்கமே, இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி நீ சாதனை புரியதானே ஆசைப்படுகிறாய். அத்தனையையும் நான் உனக்கு சமர்ப்பணமாக செய்யப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளையும் சமமாக எதிர்கொள்ள பழகு. இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி எதிர்கொள்ள பழகு. அப்போது நிச்சயம் நீ சாதனைகளை படைப்பாய். வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கான வரத்தை விரைவிலேயே உன் கரங்களில் ஒப்படைப்பேன். நீ என்னிடம் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயமாக நடக்கும். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கும் நான் நீ கண்ணீர் விடுவதை எப்படி ஏற்றுக்கொள்வேன்? என் மீது முழு நம்பிக்கையையும் பொறுமையையும் வைத்து காத்திரு என் தங்கமே. உன்னுடைய வலியும் வேதனையும் நிறைந்த உன் வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுவேன். காலம் என்ற ஒன்று இருக்கும் வரை நான் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழப்பார். சிறப்பாக உன்னை வாழ வைக்க வேண்டியது எனது பொறுப்பு. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே நிச்சயம் உன் கரங்களில் வந்து சேரத்தான் போகிறது. சந்தோஷமான நிம்மதி நிறைந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ வாழத்தான் போகிறாய். உன் மனதில் இருக்கக்கூடிய காயத்திற்கு மருந்தாக, நீ காத்திருந்ததற்கு விருந்தாகவும் நான் கொடுக்கப் போவது உன் கரங்களில் வந்து சேரும். என் அருளும் ஆசையும் உனக்கு நிச்சயமாக உண்டு. நீ வருந்தாதே என் செல்லமே. வாழ்வில் எத்தனை நாட்கள் சரிவை சந்தித்த நீ இப்போது சரித்திரம் படைக்கும் அளவிற்கு வசந்த காலம் உனக்கு தேடி வரப்போகிறது. இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் மாறும். நீ போதுமான அளவிற்கு உன் வாழ்வில் காத்திருந்து கஷ்டப்பட்டு விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லை. நானே வந்து உனக்கான வேலைகளை முடித்து தரப் போகிறேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறப்பானதே உனக்காக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்ல.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.